ஆ, பார்த்தேன். அந்த நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா இருக்கு, நல்லா வடிஞ்சிருக்கு. ம்.
ஆமா சாமி.
கால் 69லேருந்து 60.
69. நான் 69, 70 இருந்தது. இப்ப 64.3 இருக்கு சாமி.
ம். சரி சரி.
ஒரு மாசம்.
ஆ, பார்த்தேன் பார்த்தேன். காலெல்லாம் கால் 60 70.
கால்ல வந்து ஆமா, அப்புறம் கால்ல வந்து இது இருந்தது. என்னது ரொம்ப கருப்பா தோல் வியாதி இருந்தது.
தோல்வியாதி.
அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80% கியூர் ஆயிடுச்சு சாமி.
ஆமாம் ஆமாம்.
80%.
அது ஆமாம், அதுதான் டாக்டர் அர்னால்ட் கிரேட் அதான் சொல்லுவார். டாக்டர் அர்னால்டு கிரேடு கால் அந்த மாதிரி சாதாரண உணவு சாப்பிட்றவங்களுக்கு குஷ்டரோகம் வரும்னு சொல்லுவார்.
ம். ம். ம்.
அது லெப்பர்சி அப்படிம்பாரு.
சரி.
அந்த லெப்பர்சியினோட அடிப்படை தான் அந்த கால் கருத்து போகிறது.
ஆ, சரி, சரி. ம்.
கால் கருத்து போய் இப்போ இந்த மாதிரி ஆயிரும்.
ஆ.
அந்த மாதிரி கருத்த கால்லாம் சிகப்பாக மாறிடும். அது வந்து கேங்கரி, அதை கடைசியில் அழுகி போகிற காலாக மாறிடும். பின்னாடி ஒரு காலத்தில் அது அழுகி போகிற காலாக மாறி பின்னாடி அது வந்து அந்த காலை வந்து என்ன பண்ணுவாங்க, வெட்டி எடுக்கிற நிலைக்கு ஏற்படும்.
சரி. ஆ, ஆ. ம்.
ரொம்ப மோசமான நிலைக்கு போகும்.
ஆ.
யார் தொடர்ந்து அந்த உணவு சாப்பிட்றவங்களுக்கு, தொடர்ந்து சாதாரண உணவு சாப்பிட்றவங்களுக்கு இந்த கொடுமை வரும் அப்படின்னு எழுதியிருப்பார்.
ம், ம்.
ரொம்ப அது மோசமான, அது எவ்வளோ ஒரு மோசமான உணவுன்னு பாருங்க. ஆனால் அது தெரியாம நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ம்.
அது தெரியாமே.
அதே மாரி ஒரு நாளைக்கு வந்து ஒரு 600 ஸ்டெப் தான் நடப்பேன் சாமி.
ஆ,
இப்ப வந்து 2000 ஸ்டெப் நடக்க முடியுது.
அதை மாடி மேலே ஏறி இறங்குறீங்க.
மாடி மேல இறங்குறது, வாக்கிங்கும் போவேன் மாடியில.
ஆ, அப்போ அதெல்லாம் போக முடியுது.
அது வந்து 600 ஸ்டெப் தான் போவேன். இப்ப வந்து 2000 ஸ்டெப் நடக்க முடியுது. ஒரு நாளைக்கு. அந்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தா இருக்குது. முதுகுல ரொம்ப பிடிப்பா இருந்தது. இந்த C3, C4, C5 அப்புறம் T1, C3, C4, C5 அப்புறமேட்டுக்கு T1 இங்கெல்லாம் வந்து எனக்கு ப்ராப்ளம் இருக்குது.
ஆ ஆ ஆ
பல்ஜா இருக்குது.
ஆ.
அதெல்லாம் வந்துட்டு அப்படியே ஓ ஓரளவுக்கு நல்லா நிமிர்ந்து நிமிர்ந்து என்னால வர முடியுது. நடக்க முடியுது. எல்லாம் செய்ய முடியுது. அதெல்லாம் ஓரளவுக்கு கியூர் ஆயிருக்குது. ம்.
அதான் எல்லா அது சுத்தமாக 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 உடம்பில் இருக்கிற அனைத்து நோய்களும் நீங்கிவிடும்.
ஆ.
உடம்பில் இருக்கிற அனைத்து நோய்கள், அது அந்த L3, L4, L5 எல்லாம் அது வந்து முதுகுந்தண்டு தான்.
ம். ஆ, ஆ.
பின்னாடி இருக்கிற முதுகுந்தண்டு தான்.
ஆமா.
அதில் இருக்கிற 33 ஜாயிண்ட் இருக்கு.
ஆமா.
33 ஜாயிண்ட் இருக்கு.
ஆமா.
அந்த வால் எலும்பு வரைக்கும் அது அது அதில் பூரா அது பூரா வளைய வளையமா வளைய வளைய பொறுத்து இருக்கும்.
ஆ, ஆ.
அதில் அதுதான் நிமிர்ந்து இப்படி வளையிறது இப்படியெல்லாம்.
ம்.
அந்த இடத்துல பூரா அமிலத்தன்மை, அமிலத்தன்மையும் பசைத்தன்மை, அமிலத்தன்மை இல்லாதனால, நீர்த்தன்மை இல்லாதனால அமிலத்தன்மை அதிகமாயிரும் அல்லது காரத்தன்மை அதிகமாயிரும்.
ஆ. ஆ.
அமிலத்தன்மை அதிகமாயிரும் அல்லது காரத்தன்மை அதிகமாயிரும், அல்லது அமிலத்தன்மை குறைஞ்சிரும் அல்லது காரத்தன்மை குறைஞ்சிரும்.
ம்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அங்கே நீர்த்தன்மை இல்லாமல் போயிடும்.
ஓ!
அப்ப அங்க என்ன ஆகி போச்சுன்னா, இந்த பசை ஏற்ப அங்க பூரா பசை ஏற்பட்டுரும்.
சரி.
பசை என்னன்னா அமிலப்பசை.
ம். ம்.
அமிலப்பசை ரொம்ப ஆபத்தானது. அமிலமாகவும் பசையா இருக்கும்.
ம்.
அமிலப்பசை ஏற்படும். அல்லது காரப்பசை அது ஏற்படும். இந்த மாதிரி அப்புறம் இன்னும் சொல்ல போனா அங்க எந்த வகையான வலுவழுப்பும் இருக்காது. ஏன்னா தூய ரத்தத்தில் அந்த சமநிலை வந்துடும்.
ஆ. ம்.
காரத்தன்மை சமநிலையா இருக்கும், அமிலத்தன்மை சமநிலையா இருக்கும். அதே மாதிரி ரத்தத்துல வந்து இயற்கையான அடர்த்தி வந்துடும். ரத்தத்துல இயற்கையான அடர்த்தி வந்தங்காட்டி தான் கால் புண்ணாறுது உங்களுக்கு.
ம். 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 ம்.
அப்ப உண்மையால உங்க உடம்பு என்ன கேட்டீங்கன்னா, நைட்ரஜன் ஆக்சிஜன் அதிகமாகுது. அப்போ உங்க உடம்பு வந்து நைட்ரஜன் ஆக்சிஜன் அதிகமாக உள்ள அந்த தோல் வழியா இழுத்துக்குது, தோல் வழியா இழுத்துக்குது, சுவாசத்து வழியா இழுத்துக்குது.
ம். ம். ம்.
அப்ப காத்துல வந்து ரெண்டு வகையான முக்கியமான காற்று இருக்குது.
ம்.
நைட்ரஜன் 78, ஆக்சிஜன் 21. இது அப்படியே உள்ள போய் எங்களுக்கு புரோட்டீனா மாறுது.
ம். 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 ம்.
ஆனா அது உணர முடியாது. அது மூளை உணராது. மூளைக்கு ஒண்ணுமே தெரியாது. மூளை உணர முடியாது.
ம். ம்.
மூளை உணர முடியாது. உங்களுடைய நடவடிக்கை தான் காட்டும். உங்க நடவடிக்கை காட்டும். ரத்த சுத்தமா நீங்க அதுக்கு தான் ரத்த சோதனை பண்ணும் பொழுது ரத்தத்தை குத்தி பார்த்தீங்கன்னா, ரத்தம் வெளியே வரும்போது ரத்தம் வெளியே வரும்போது லொட லொடன்னு தண்ணி மாதிரி இல்லாம குத்தி பார்க்கும்போது நீங்க அந்த இது குளுக்கோ டெஸ்ட் வச்சிருப்பீங்க, குளுக்கோமீட்டர் வச்சிருப்பீங்க, அதை ஸ்ட்ரிப் வச்சிருப்பீங்க.
ம்.
அதை தொட்டு பார்க்கும் பொழுது குத்தும் பொழுது ரத்தம் வெளியே வரும். ரத்தம் வெளியே வரும்பொழுது அப்பவே கண்டுபிடிச்சிடலாம் நீங்க.
ம்.
ரத்த சிகப்பா தூய கருஞ்சிகப்பு மாதிரி உங்களுக்கு வரணும்.
ம். ம்.
அது தண்ணி சத்து இல்லாத சக்கரை நோயாளிக்கு தண்ணி லொட லொட லொடன்னு இருக்கும்.
ம். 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 ம்.
ரத்தம் நீர்த்து போயிருக்கு. ரத்தம்
நீர்த்து போயிருக்கும்.
அடர்த்தியா இருந்தாலும் ஆபத்து, அடர்த்தியா இருந்தாலும் சாவு நிச்சயம். தண்ணி தண்ணி மாதிரி இருந்தாலும் சாவு நிச்சயம். இது எப்படின்னா, இது இயற்கையான ஒப்பு அடர்த்தி, இயற்கையான ஒப்பு அடர்த்தின்னு சொல்லுவாங்க.
ம்.
இதுக்கு பேர் நேச்சுரல் டென்சிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த டென்சிட்டியை வந்து நீங்க என்ன பண்ணுது, இந்த தண்ணீர் என்ன பண்ணுதுன்னா சமநிலைப்படுத்துது.
ம். ம். ம்.
அதுதான் இப்போ 78 கிலோ இருந்த எடை இப்போ 58 கிலோக்கு வந்திருக்குதுன்னா, இந்த 20 கிலோ வந்து உள்ள இருக்க பழைய மலம் தான் காரணம்.
ம். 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 ம்.
இந்த பெருங்குடல் சுத்தமாக சுத்தமாக நமக்கு முக்கியமானது பெருங்குடல்.
ம்.
பெருங்குடல் தான் பார்த்தீங்கன்னா காய்ந்து போன மலம் வந்து 5 கிலோ 6 கிலோ இருக்கும். காய்ந்து போன மலம் சுருங்கி சுருங்கி கிடக்கும்.
ஓ! ஓ!
காய்ந்து போன மலம் 5 கிலோ இருக்கும்.
ம். அடேங்கப்பா! ஆ, ஆ, ஆ.
உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருமே
ம்.
இன்னைக்கு பிறக்கிற குழந்தையிலிருந்து நான் சாக போகிற கிழவன் வரைக்கும் அந்த பெருங்குடல் மட்டும் சுருங்கி சுருங்கி 5 கிலோ காய்ந்த மலம் இருக்குன்னா, அதனால வாய் அவ்வளோ பிணவாடை அடிக்கிறது காரணம்.
ஓ!
இப்படி சுத்தமாக சுத்தமாக என்னங்கன்னா, வாயில் அந்த வாற்றம், அந்த வாயில நாற்றம் குறைய ஆரம்பிச்சுட்டாவே இந்த மலம் வந்து உடம்பெங்கும் பரவி இருக்கு.
ம். ம்.
இந்த மலம் எங்க இருக்கும்?
உடல் ஃபுல்லா பரவி இருக்கும். ம்.
அத்தனையும் பாக்டீரியா தான், கொடூர பாக்டீரியா அத்தனையும்.
ம். ம்.
அந்த கொடூர பாக்டீரியா தான் எல்லா பக்கம் பரவி தோல் நோய், நிமோனியா, குஷ்டரோகம், தோல் புற்றுநோய் எல்லாத்தையும் உண்டாக்குறது.
ம். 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 ம்.
இது அப்படியே புற்றுநோயா மாறும். என்ன வேணாலும் மாறும். நீங்க சுத்தப்படுத்தலைன்னா இதுதான் புற்றுநோய்.
ஓ.
இதுதான் சுத்தப்படுத்துறது தோல் நோய்.
ம்.
அது நோய் ஒண்ணுதான். இந்த இவன் பேரு தான் வெவ்வேறு வச்சுட்டேன். சுத்தம் பண்ணுனா இதெல்லாம் நோய் கிடையாது.
ம்.
இப்ப
5 கிலோ வந்து ட்ரையாவே இருக்குமா சாமி?
ஆமா, இறுகி போய் புழுக்கையா இருக்கும்.
ஆச்சரியமா
இறுகி போய் புழுக்கையா இருக்கும்.
ம். ஓ! ம். ம்.
இதெல்லாம் இதனால தான் உங்களுக்கு அதனால தான் இது வந்து அதனால தான் என்ன பண்ணோம்னா இதுக்கு அதுக்கு தான் என்ன இந்த அது அடிப்படையே ரத்தத்தையும் பெருங்குடலையும் தகுந்த உணவு முறையில் பெருங்குடலையும் ரத்தத்தையும், ரத்தத்தையும் பெருங்குடலையும் தகுந்த உணவு முறையில் உள் தூய்மை செய்தல்னு பேரு.
ம். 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 ம்.
தகுந்த உணவு முறைன்னா தூய்மையான தண்ணீரும் மருந்தடிக்காத காய்கறிகளும் தான் அடிப்படை. மருந்தடிக்காத காய்கறிகள் இது ரெண்டு தான். ஏன்னா நமக்கு வந்து ஆரோக்கியம் கிடைக்குது.
ம்.
ஆரோக்கியம் கிடைக்கிறனால நமக்கு தண்ணீரும் காய்கறி வைத்துக் கொண்டு விஷத்தை தூய்மை, உடம்பை தூய்மையாக்கிறது. எல்லா 12 அடுக்குகளும் தூய்மையாகுது.
12 அடுக்கு. ம். ம்.
தோல் மண்டலம், தோல் மண்டலம் அப்படியே பார்த்தீங்கன்னா தோல் மண்டலம் இருக்கும். தோலுக்கு கீழே சதை இருக்கும்.
ம்.
சதை கீழே நரம்பு இருக்கும். நரம்பு இருக்கிற ரத்த மண்டலம், எலும்பு மண்டலம் அஞ்சாச்சு. அதுக்கப்புறம் சுவாச மண்டலம். சுவாச மண்டலம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது நுரையிலிருந்து இதயத்துக்கு போகிறது, இதயத்திலிருந்து நுரையீரலுக்கு போகிறது சுவாச மண்டலம்.
ம்.
அப்புறம் நேர இரைப்பை மண்டலம், அப்புறம் கழிவிறக்க மண்டலம், அப்புறம் மண்ணீரல் மண்டலம், அப்புறம் நாளமில்லா சுரப்பி. இப்படி அப்படி அப்படி போக போக கடைசியில் 11 வந்துடும்.
ம்.
கடைசியில் இன்னொன்று இருக்குது, ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள். நம்ம உடம்புல ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் இருக்கு.
ஆ.
அதுதான் ஃபோட்டான்.
ம். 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 ஃபோட்டோ.
ஆப்டிக்கல் அது கண்ணாடி ஒளி இலை. அதில் தான் ஃபோட்டான் நகர்றது. அதுதான் நம்மளோட கம்யூனிகேஷன் பூரா அதில் தான் நடக்கும்.
ம். ஓ! ம். ம்.
அந்த ஃபோட்டானவே இருக்க அந்த அந்த கம்யூனிகேஷன் அந்த அந்த கண்ணாடி மாதிரி நிறம் இருக்கிற மண்டலமும் தூய்மை அடையுது.
ஓ! அதுமே பியூர் ஆயிருது. ம்.
ஆமா, அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து வெளிய இருக்கிற ஃபோட்டான் உள்ள வாங்குறது, உள்ள இருக்கிற ஃபோட்டான் எல்லாத்துக்கும் சப்ளையா கொடுக்கறது. அந்த ஃபோட்டான் வேலை செஞ்சா தான் அது பேர் பயோ ஃபோட்டான்னு பேரு.
ஓ! ரிசீவர் அதான் ரிசீவர் என்ன சாமி?
ஆமா ஆமா ஆமா, அதான் ரிசீவர். வெளியிருந்து வர, சூரியனிலிருந்து வர கதிர் எடுக்கிறது, விண்வெளியிலிருந்து கதிர் எடுக்கிறது, மெசேஜ் வர்றது, எடுத்துக்கிறது எல்லாம் அந்த ஃபோட்டான் தான்.
ம்.
ஃபோட்டான் வழியத்தான் எல்லாமே போகும்.
ஓ!
ஃபோட்டான் வழியத்தான் மெசேஜே போகுது.
அதான் பேஸ் போல இருக்கு அப்போ.
ஃபோட்டான் தான் பேஸ்.
ஓ!
அது இப்ப சொல்றானுங்க, ஆமா பயோ ஃபோட்டானுங்கிறீங்க. இது பயோ ஃபோட்டான் உற்பத்தி அது இயற்கை எப்போ உற்பத்தி பண்ணிருச்சு. ஃபோட்டான்ல தான் எல்லாம். ஃபோட்டான சக்தின்னு அர்த்தம்.
ம். ம்.
ஃபோட்டான்னாவே ஸ்பிரிட்டு, ஃபோட்டானே ஸ்பிரிட்டு, ஃபோட்டானே சக்தி, ஃபோட்டான ஒளின்னு அர்த்தம். ஃபோட்டான ஒளி, ஒளி சக்தின்னு பேரு.
ம். ம்.
எனர்ஜி எனர்ஜின்னு சொல்றீங்கல்ல, இந்த எனர்ஜி எனர்ஜிங்கிறது இங்க பார்த்தா ஹீட் எனர்ஜிம்பா, வெப்பப்படுத்துற ஹீட் எனர்ஜிம்பா, சவுண்ட், இந்த மாதிரி சொல்ற பல.
ம். ஆமா. ஆ. ம்.
அதுல வந்து 9 10 எனர்ஜி இருக்கு. அதுல முக்கியமான இருக்குது. இப்போ சூரியன்ல நமக்கு வருது இல்லையா, அது ஃபோட்டான் தான்.
ஓ!
ஓ! ம்.
தாவரம் இருக்கு இல்லையா? தாவரம் வந்து ஒளியத்தான் இழுத்துக்குது. ஒளி சேர்க்கைங்கிறனால அது என்ன தெரியுமா? ஃபோட்டான் எனர்ஜின்னு பேரு.
ம்ஹ்ம். ம், ம், ம்.
அது பேரு photo electric effect. Photo electric effect.
ம்ஹ்ம். ம், ம்.
அது ஆராய்ச்சி பண்ணி தான் ஐன்ஸ்டீனுக்கு வந்து இது கிடைச்சது, நோபல் பரிசு கிடைச்சது.
ஓ! சரி, சரி, சரி. ஆ.
அப்ப அவங்க தப்பு பண்ணிட்டானுங்க. சித்தர்கள் அதை பயன்படுத்திட்டாங்க.
ம்.
சித்தர் என்ன பண்ணாங்கன்னா, சூரியனிலிருந்து வரக்கூடிய சக்தி எடுக்கிற மாதிரி ஸ்பேஸ் இருக்கிற எனர்ஜியை வர எடுக்க ஆரம்பிச்சாங்க.
ம். ஓ! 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 ஓ!
அப்புறம் நாம அந்த இது எவல்யூஷன் சேஞ்சஸ். அது சூரிய தாவரம் அப்படி இழுத்துக்கும். இப்ப தாவரத்திலிருந்து நம்ம மாறுகின்ற பொழுது தாவரத்தை விட கூடுதல் அதிகாரம் நமக்கு வந்துருது.
ஆ. ஓ! ஆ, ஆ. பரிணாம வளர்ச்சியில.
தாவரம் பரிணாம வளர்ச்சி அது ஒரு அடி பாஞ்சா நம்ம 8 அடி பாய்வோம்.
ஓ! ஆ.
தாவரம் தான் நமக்கு தாய்.
ஆமா. ம்.
இப்ப தாவரத்திலிருந்து தோன்றியது 50 கோடி ஆண்டுக்கு அப்புறம் 500 மில்லியன் ஆண்டுகள்ங்கிறான். ஒற்றை செல் உயிரினம் தோன்றி, ஒற்றை செல் உயிரினம் தோன்றி 500 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி முதல்ல தாவரம் தான் தோன்றுது.
ம், ம்.
அப்ப தாவரத்துக்கு வந்து அந்த தாவரம் என்ன பண்ணுது, அந்த ஒளிச்சேர்க்கைகள் தான் பண்ணுது. தாவரம் ஒளிச்சேர்க்கைகள் பண்ணுது, சூரிய ஒளிச்சேர்க்கை தான் பண்ணுது.
ம், ம்.
இந்த தண்ணிக்குள்ள மூழ்கி இருந்து தண்ணிக்குள்ளேயே தாவரம் இருக்கு இல்லையா, கோடிக்கணக்கான தாவரம் கடலுக்குள்ள இருக்கு.
ஆமா. ஆமா, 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 ஆமா. ஆ.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேல்மட்டத்துல பூரா அப்படி இருக்கும். அது அப்படி பண்ணதுக்கு அப்புறம் தனக்குத்தானே அது உற்பத்தி பண்ணு. இன்னும் அது தனக்குத்தானே உற்பத்தி பண்ணு, சூரியனையும் எடுத்துக்கும். அதுவும் பச்சையும் பச்சை பசேன்னு இருக்கும்.
ஆ, ஆ. ஆமாமா. ம்.
பாசிகள் கடல், அதுக்கு பேர் கடல் பாசினே பேரு.
ம், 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 ம்.
சரி, அது இருக்கட்டும். அதுல இருந்து புழு வருது.
ம். புழு இருக்கு. 2வது.
அந்த புழு வந்தோடனே தாவரத்திலிருந்து புழுவா மாறிடுது.
ம்.
அங்கே எவல்யூஷன் சேஞ்சஸ் வந்தாச்சு.
ம். ஆமா. ஆ.
ஆனா அதுவும் போட்டானை இழுத்துக்குது. எது? அந்த புழுவும் போட்டானை இழுத்துக்குது.
ஓ! 2மே ஃபோட்டான் இழுத்துட்டு தான் வருது. ஆ சரி. ம், ம்.
என்ன அது பச்சை தாவரம் பச்சையா இருக்கும், இது பழுப்பு நிறத்துல இருக்கும்.
ம்.
நம்ம உடம்பு பழுப்பு நிறத்துல இருக்கிறது அதே மாதிரி தான்.
ஓ! சரி. ஆ, ஆ.
இது பழுப்பு நிற பச்சையம், அது பச்சையா இருக்கிற பச்சையம், அவ்வளவுதான்.
ஆ, ஆ, ஆ.
அந்த தாவரத்துல இருக்கிற உப்பு இலையில என்ன உப்பு இருக்கோ அதே உப்பு தோல்லையும் இருக்கும்.
ஓ! ஓ! ஆ, ஆ.
அதை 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 சாப்பிட்டாலும் உப்பு கரிக்கும், இந்த சுவை இருக்கும். இதை சாப்பிட்டாலும் உப்பு கரிக்கும், சுவை இருக்கும். அதுலேயும் சோடியம் மெக்னீசியம் ஃபெரைட் இருக்கும்.
ம், ம்.
சோடியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்கும். அதனாலதான் இலையில பூரா இரும்பு சத்து இருக்கும்.
ம்.
எல்லா இலையிலும் இரும்பு சத்து இருக்கு.
ம்.
இரும்பு சத்து, அயன் இருக்கு, அயன் அயன்.
ம். ம். ம், ம்.
அதனாலதான் இவங்க சொல்லுவாங்க எல்லா தலையில அயன் இருக்குது, கீரையில அயன் இருக்குது, அந்த கீரையில அயன் இருக்குது, இந்த அதாவது தலையினாவே எல்லாத்துலயும் அயன் வந்தாச்சு.
ம். ம், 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 ம்.
அயன் இல்லைன்னா அது நிறமே பச்சை வர. அது மாதிரி மெக்னீசியம் இருக்கும். மெக்னீசியம் இல்லாத எந்த உலகத்துல எந்த தாவரம் மெக்னீசியம் இல்லாத தாவரமே கிடையாது.
ம், ம். ம், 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 ம்.
அது என்ன நிறத்துல இருந்தாலும் இருக்கும்.
ம், ம், ம்.
மெக்னீசியம் இல்லை அதுவுமே இருக்கும். சோடியம் இருக்கும், சோடியம் இருக்கும், மெக்னீசியம் இருக்கும், இரும்பு இருக்கும்.
ம். அயர்ன் இருக்கு.
அது மூணு கட்டாயம் இருக்கும்.
ம். ம், ம்.
ஏன்னா, அது அது நம்ம தோல்ல பார்த்தா சோடியம், மெக்னீசியம், ஃபெரைட் இருக்கு. உடம்பெங்கும் இருக்கு, வெளியும் இருக்கும். இது என்ன பண்ணுதுன்னா சூரியன் மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்கும்.
ம். இழுத்துட்டே இருக்கும். ம்.
இது இது வந்து நம்ம நானோ நானோ மாதிரி இருக்கும். நானோ மாதிரி இருக்கு டிஎன்ஏ. இது எங்க நம்ம உடம்புல இருந்து கோடிக்கணக்கான டிஎன்ஏ இருக்கு, மேலே இருக்கு. இது என்ன இழுத்துக்கிட்டே இருக்கும் சுத்தமா. இது வேணா மூளைக்கு போய் சேராது, மூளை உணர முடியாது.
ம். ஓ! சரிங்க சாமி. ஆ, ஆ.
மூளை சம்மந்தமே, மூளை உணர, மூளை சாராயத்தை மட்டும் தான் கவனிச்சுட்டு இருக்கும். என்ன சாப்பிடுற, அந்த சாராயத்தை மட்டுமே கவனிச்சுட்டு இருக்கும்.
ம்ஹ்ம். ம், ம்.
நாம சாராயத்தை விட்டு வெளியே வந்தாச்சு. சாராயத்தை விட்டு
வெளிய வந்தாச்சு. ஆ.
உணவுங்கிற அந்த சாராயத்தை விட்டு வெளியே வந்தாச்சு. நம்ம வந்து பார்த்தா எத்தனை நாள் சாப்பிட்றது நிறுத்தியாச்சு. சோறு வந்து எத்தனை நாளாக தான் மாறி, நீ சோறு சாப்பிட்டு எத்தனை நாள் மாறி தோல் அழுகி போய் சாக வேண்டியதுதான்.
ம். ம், ம், ம்.
நாம சாப்பிட்ற எல்லா உணவும் ஃபெர்மெண்டேஷன் தான் ஆகும், ஆக்சிடேஷன் ஆகாது.
ஆ.
அப்ப ஃபெர்மெண்டேஷன்ல நீங்க சாப்பிட்றத நம்ம சாப்பிட்றோம், சாகுவதற்காகவே சாப்பிட்றோம்.
கரெக்ட்டா.
அதனாலதான் இயற்கை என்ன பண்ணுதுன்னா அந்த அந்த ஜீரநீர் சுரக்க வைக்கிறதே மனுஷனை சாகடிக்கிறதுக்கு தான் இயற்கை சுரக்க வைக்குது.
ம், ம், ம்.
நீ சாக வேண்டும் என்பதுதான் பாசிட்டிவ். அது நீ சாகணுங்கிறது நெகட்டிவ் நேச்சர். நீ சாகணுங்கிறது Negative nature.
ம். ம், ம், ம்.
நீ அறிவை பயன்படுத்தி பசி தாகத்தை கட்டுப்படுத்தினா அது பாசிட்டிவ் நேச்சர். அதே நெகட்டிவ் பாசிட்டிவ் நேச்சரா மாறிடும்.
ம், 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 ம்.
அப்ப நம்ம வீட்டுல நெகட்டிவ் இருக்குது,
பாசிட்டிவும் இருக்குது.
இப்ப நெகட்டிவ் தான் போயிட்டு இருக்குது. இந்த வெள்ளைக்கார முண்டங்கள் இருக்காங்க, பன்னி முண்டங்கள். அவங்க நெகட்டிவ் தான் சொல்லி தர்றான். அவளுக்கு இந்த உடம்பை பத்தி, அவளுக்கு இந்த உடம்பை பத்தி தெரியாது.
லைஃப் ஸ்டைல். ம்.
உடம்பை பத்தி தெரியாது, உயிரை பத்தி தெரியாது, மனதை பத்தி தெரியாது, உடம்பு எப்படி இயங்குதுன்னு தெரியாது.
ம்.
எதையுமே ப்ரூவ் பண்ணவே இல்லை.
ம், ம்.
கார்போஹைட்ரேட் சாப்பிட்டா ஆரோக்கியம் வரும் ப்ரூவ் பண்ணவே முடியாது.
ம். ம்.
கார்போஹைட்ரேட் சாப்பிட்டா ஆரோக்கியம் வருதுன்னா அப்ப உங்களுக்கு ஏன் வரலன்னு நீங்க கேட்பீங்க.
ஆமா. ம், ம், ம்.
புரோட்டீன் சாப்பிட்டா ஆரோக்கியம் வரும்னா நான் புரோட்டீன் தான் தின்றுருக்கிறேன், எனக்கு ஏன் வரலன்னு கேட்பீங்க.
ஆமா. ம்.
நான் ஃபேட் சாப்பிட்றேன், ஃபேட் சாப்பிட்டா ஆரோக்கியம் வரும்னு நிரூபிக்க முடியாது. நான் தினம் கொழுப்பு திங்கிறேன், மாவுங்கிற கொழுப்பு திங்கிறேன், அதாவது நான் வந்து பால் குடிக்கிற கொழுப்பு திங்கிறேன், இறைச்சி கொழுப்பு திங்கிறேன், நெய் திங்கிறேன், எனக்கு ஏன்டா ஆரோக்கியம் வரும்னு நீங்க கேட்கலாம். அவங்க சொல்ல முடியாது.
ம், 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 ம்.
அப்ப தப்பு எங்க இருக்குது? அப்ப இந்த பன்றி முண்டங்களுக்கு எதுவும் தெரியல, ஏன்னா அவனுக்கு செய்முறையே தெரியாது.
ம், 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 ம்.
இப்ப நீங்க இதை விட்டு விட்டு செய்யலாம், செஞ்சு பார்த்துக்கிட்டு தெரிஞ்சு போச்சு இல்லை. இது வந்து எப்படின்னா செஞ்சு பார்த்தா தான் இது வந்து நிச்சயமற்ற கொள்கை. நீ செய்யாத வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாது, செஞ்சு பார்க்காத வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா. ம். ம், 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 ம்.
ஆக இது வந்து பிராக்டிகலே தவிர இது தியரி கிடையாது.
ம். இதே நானு இப்ப 3 மாசம் ஆச்சு. 3 மாசம் உங்கள்ட்ட சொல்லி. இப்ப தான் நான் இந்த லைனுக்கே வந்திருக்கிறேன். 1 மாசம் தான் ஆகுது வந்து. விட்டு, விட்டு செஞ்சுட்டே வந்துட்டே இருக்கிறேன்.
ம்
இப்ப தான் வந்திருக்குது.
ம்
கரெக்ட் தான் சார். ம். இப்ப தான் 1 மா ம்.
இதுதான் முன்னேற்றம். ஆனா இப்ப இப்ப அதாவது இதுதான் முன்னேற்றம், வேற ஒண்ணும் கிடையாது. இந்த முன்னேற்றத்தை செய்ய செய்ய இது வந்து உலகளவுல போகணும்.
ம்.
இப்ப நீங்க உங்க உங்க யாருக்கு வேணா நீங்க சிபாரிசு பண்ணலாம். நீ நல்ல தேறிய பிறகு நீங்களே உங்க வாட்ஸ்அப்ல போடலாம்.
ம்.
நான் அனுப்புற செய்தியில நீங்க வாட்ஸ்அப்ல போடலாம், அல்லது நீங்க உங்க வாட்ஸ்அப்ல போடலாம்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க வந்து உங்க நண்பர்களுக்கு நல்லா முன்னேறிய பிறகு நீங்க அப்ப எங்கிட்ட வந்து ஆயிரக்கணக்கில் முன்னேறி வந்துகிட்டு இருக்காங்க அவங்க. அப்ப உங்களுக்கு அனுப்புற லிங்க் அனுப்புற விவாதம் நடந்துட்டு தான் இருக்குது, பாக்குறீங்களா இல்லையா?
ம்.
விவாதங்கள் போயிட்டு தான் இருக்கு.
பார்க்கிறேன், பார்க்கிறேன். பார்க்கிறேன், பார்க்கிறேன், பார்க்கிறேன்.
எல்லா எல்லா கல்வி எல்லா தொழில் செய்யறவங்க வர்றாங்க. பொறியாளர் வர்றாங்க, கம்ப்யூட்டர் வர்றாங்க, அமெரிக்கால வேலை செஞ்சவங்க, இங்கிலாந்துல வேலை செஞ்சவங்க.
ம். ம். ம்.
அடுத்தது இன்ஜினியரிங் போய் ஆகணும். அந்த புது கண்டுபிடிப்பு தண்ணீரை வந்து எரிபொருளாக கொண்டு வரணும்.
ம், ம், ம்.
அந்த மாதிரி அடுத்தது வேலை செராமிக்கில் கொண்டு வரணும்.
ம்.
அதுக்கு ஒரு ஐஐடி இன்ஜினியர் பேசிட்டு இருக்கேன், அது ஒரு ஐஐடி இன்ஜினியர்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன்.
ம்.
அதெல்லாம் வரணும்.
ம்.
அதுக்கப்புறம் நிரூபிக்கணும், போய் ஜெர்மனில் போய் நிரூபிக்கணும், அந்த யூனிவர்சிட்டியில் படிக்கணும்.
ம். ம்.
அந்த யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இந்த வெங்கடேசனுடைய உணவில்லா மருத்துவத்தை அங்கே ப்ரூஃப் பண்ணணும்.
ம். ம்.
ஐரோப்பிய நாடுகள் தான் அங்கதான் செய்முறை இருக்குது. இந்தியாவில் யாரும் செய்ய மாட்டோம். இந்தியாவில் லேபே கிடையாது.
ம். ம்.
இந்தியாவில் லேப் ஃபெசிலிட்டி கிடையாது.
ம். ம். சரிங்க. ம்.
வெள்ளைக்காரனுடைய திட்டமே வந்து எந்த நாட்டிலையும் லேப் இருக்கக்கூடாதுங்கிறது தான் வெள்ளைக்காரனுடைய திட்டத்தை.
<chuckles> ஆ.
அவன் எந்த நாட்டிலும் லேப் இருக்கக்கூடாது. ம்.
ம்.
அவன் கான்வென்ட் நடத்தும் பொழுது லேப் வைக்கவே இல்லை. அவன் கான்வென்ட் நடத்தும், அவன் வெள்ளைக்காரன் வந்து கான்வென்ட் நடத்தும் பொழுது இந்தியாவில் லேப் இல்லாம பாத்துக்கிட்டான். என்னது,
ஓ! ம்.
சும்மா சொல்லி கொடுத்துட்டு, சும்மா சொல்லி கொடுத்துட்டு என்ன பண்ணனா, படிச்சா அறிவு வருது, படிச்சா அறிவு வரும்னு சொல்லாம நீ எனக்கு சம்பளத்துக்கு சேர்ந்துக்குன்னு சொல்லி போய் சொல்லிட்டேன். சம்பளத்துக்கு சேர்ந்து சொல்லிட்டேன். அதாவது படிச்ச சம்பளம் கொடுக்கன்ட்டான். படிச்சே நீ அறிவாளின்னு ஒத்துக்க மாட்டேன், படிச்சா உன்னை அறிவாளின்னு ஒத்துக்க மாட்டேன், நீ படிச்சு என்ன பண்ற, எனக்கு சம்பளம் குமாஸ்தாவை சேர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு வரி வசூல் பண்றதுக்கு நம்மளால போட்டு விட்டான்.
ம். ம்.
படிச்சா வரி வசூல் என்ன, படிச்சா அறிவு வருதுங்கிறது போய் படிச்சா சம்பளம் கிடைக்கிற அந்த கீழான புத்திக்கு போயிட்டான். இந்தியா பூரா அடிமை ஆகிக்கிட்டான்.
ஆ. ம். ம். ம்.
ஏன்னா அவன் செய்முறை சொல்லி சொல்லிக் கொடுக்கல. கான்வென்ட் வச்சிருந்தான், காலேஜில் வச்சிருந்தான். வெள்ளைக்காரன் காலேஜ் வச்சிருந்தா கூட காலேஜில் கூட பிராக்டிகல் கிடையாது. காலேஜில் கூட
பிராக்டிகல் கிடையாது. ம்.
எவ்வளவு தெளிவா இருக்கான் பாருங்க.
லைப்ரரியும் கிடையாது.
ஆ, எதுவும் வைக்க மாட்டான், லைப்ரரி வச்சுக்க மாட்டான். அப்புறம் ரெண்டாவது எந்த பையனையும் ஊக்குவிக்க மாட்டான். எந்த பையனையும்
ம்.
ஊக்குவிக்க மாட்டான். ஒரு பையன் படிக்கிறான்னு ஊக்குவிக்க மாட்டான்.
ம். ம்.
அவன் 100 மார்க் வாங்கினா அதை பத்தி கவலைப்பட மாட்டான். ஆனா அவன் நாட்டில் நேர்மாறு, அவன் நாட்டுல கல்லூரியில இருந்து பிராக்டிகல் தான், ஸ்கூல்ல இருந்து பிராக்டிகல் தான். இது மார்க் இவரு போய் நேரடியா ஜெகதீஷ் சந்திர போஸ் அவர் தான் ஒய்ஃபை கண்டுபிடிச்சாரு. அப்ப அந்த காலத்திலே அவர் வந்து இது செராமிக் கண்டுபிடிச்சார்.
ம்.
அது இது இது செமி கண்டக்டர் அப்பவே கண்டுபிடிச்சார். செமி கண்டக்டர் வந்து இப்பதான் கண்டுபிடிக்கிறாங்கன்னா அப்பவே செமி கண்டக்டர் ஒன்று கண்டுபிடிச்சாரு. கலீனாங்கிற ஒரு மெட்டல், கலீனாங்கிற ஒரு படிக்கத்தை வைத்துக்கொண்டு ஒய்ஃபை கண்டுபிடிச்சார்.
ம். ம்.
உலகத்துல முதல் முதல் ஒய்ஃபை கண்டுபிடிச்சவரே இவரு தான்.
ம்.
யாரு? ஜெகதீஷ் சந்திர போஸ். அதை திருடிட்டு போய் தான் மார்கோனி வந்து ரேடியோவை டிசைன் பண்றான்.
ம். ஓ!
ம்.
அது நோபல் பரிசே வாங்கிட்டான். யாரு? மார்கோனி, திருட்டு பையன்.
ம், ம், ம்.
அப்புறம் உண்மை எங்கன்னு கடைசியில பல ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் இங்கிலாந்துக்காரருக்கு தெரிஞ்சது, இந்த ரேடியோ கண்டுபிடிச்சு டிசைன் பண்ணதே மார்கோனி, இந்த இவர் தான், ஜெகதீஷ் சந்திர போஸ் தான். அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டான்.
ம், ம்.
அவர் அது கலீனா, அந்த கலீனாங்கிறது தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு தாது பொருள், ஒரு கிறிஸ்டல் பாங்க, கலீனா அப்படிம்பாங்க. இந்த அதுல இருந்து தான் நிறைய பிரிச்சு எடுத்து அது மிகப்பெரிய கிறிஸ்டல் அது.
ம், ம், ம்.
அதை வந்து செமிகண்டக்டர் கண்டுபிடிக்க முடியும் கண்டுறதுக்கு முன்னாடியே அதை பவுடர் ஆக்கி அந்த ஒரு பவுடர் மாதிரி செஞ்சு அதன் மூலமாக ஒய்ஃபை கண்டுபிடிச்சு பக்கத்து அறையில் இருக்கிற ஒரு கன் பவுடரை வெடிச்சு காட்டினாரு.
ஓ! ம், ம், ம்.
இங்க பொத்தான் அமுத்தினா, இங்க பொத்தான் அமுத்தினா பக்கத்தால இருக்கிற கன் பவுடர் டபார்னு வெடிக்குது.
கன் பவுடரே எடுத்து.
அப்புறம் தான் ஆச்சரியப்பட்டாங்க, இது பயங்கரமான கண்டுபிடிப்பு.
ம்.
அவர் பேட்டன்ட்டே வாங்கல அவரு.
ம்.
என்னுடைய அறிவியல் வந்து உலகத்துக்கு சொந்தம்ட்டாரு.
ஓஹோ! ஓ!
அப்புறம்
பேட்டன்ட் ரைட்ஸே வாங்கல. ம்.
என்னோட அறிவு உலகத்துக்கு சொந்தம்ட்டாரு. இதை திருடிட்டு போய் தான் எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னு கேட்டா ஒய்ஃபை இவன் என்ன பண்ணானா, இதை மார்கோனி திருடிட்டு போய் அவர் பேரை எங்கேயுமே சொல்ல. அதாவது நான் அந்த மூலம் எங்கிருந்து எடுத்தேங்கிறத அந்த திருட்டு பையன் எங்கே மார்கோனிங்கிற திருட்டு பையன் எங்கேயுமே சொல்லலை.
ம். ம், ம்.
இதை பின்னாண்ட தான் கண்டுபிடிச்சாங்க எப்படி இது சாத்தியம் பொழுதுதான் கடைசியில பார்த்தா ஜெகதீஷ் சந்திர போஸ் தான் டிசைன், பெரிய பிசிக்ஸ். ஆனா சர்பட்டம் கிடைச்சது இவருக்கு. சர்பட்டம் கொடுத்தானுங்க இந்த மடையனுக்கு, எந்த வெள்ளைக்கார மடையனுக்கு. சர்பட்டம்னா கிட்டத்தட்ட பார்த்தா நோபல் பரிசுக்கு இணையானது சர்பட்டம்.
ஓ! ம், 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 ம்.
அப்ப நோபல் பரிசு கிடையாது.
ம், ம், ம்.
அவர் 1890 95ல அவர் நேர்ல இங்கிலாந்து போய் பார்க்கறாரு.
ம்.
இங்கிலாந்து போய் பார்த்தா எல்லாமே பிராக்டிக்கல்.
ம்.
அதை பார்த்தேன்னு மிரண்டு போயிட்டாரு. இங்க அதே வெள்ளைக்காரன் காலேஜ்ல பிராக்டிக்கல் கிடையாது. அதே வெள்ளைக்காரன் இங்கிலாந்துக்குள்ள பிராக்டிகல் இருக்குது.
ஒன்லி தியரிட்டிக்கல்.
பார்த்தேன்னு மிரண்டு போயிட்டாரு. ஐயோ பயங்கர சதி நடக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டாரு.
ம், ம்.
அப்ப நம்மள மொத்தமா இவனுக்கு என்ன பண்ணிட்டு இந்தியாவில் இருக்கிற இந்த அரசியல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த சாமியார் பயில் இருக்கானுங்க, இந்த மதத்தை அடிப்படையாக கொண்டு குருகுல கல்வி, மதத்தை அடிப்படை குருகுல கல்வி, மத பேதத்தின் காரணமா யாருக்கும் சொல்லித் தரல. மத பேதத்தின் காரணமா அந்த வெள்ளை நேரம் அவனுக்கு தான் அறிவு வரும், இவனுக்கு போய் சொல்லி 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 இவனுக்கு சொல்லித் தரல. இதை பயன்படுத்திட்டு வெள்ளைக்காரன் என்ன பண்ணிட்டான், இவனை அடிமையாக என்ன பண்ணிட்டான், நான் சொல்லித்தரேன்னு பண்ணிட்டான். நான் சொல்லித்தரேன்னு சொல்லி போட்டு பிராக்டிக்கல் இல்லாம தியரி மட்டும் சொல்லி கொடுத்தான்.
ம்.
இவன் இந்த மதவாதி என்ன பண்ணிட்டாங்க, இந்த மதவாதி சாதி பிடிச்சவனுங்க திமிரு பிடிச்சவங்க என்ன பண்ணு கேட்டீங்கன்னா, இவனுக்கு இந்த பாடம் சொல்லி தராம விட்டுட்டான். அவன் என்ன பண்ணா, பாடம் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு வெறும் பேப்பரை மட்டும் கொடுத்துட்டு செய்முறை பண்ணாம செய்முறை காட்டாம போயிட்டான். இவன் நினைச்சிட்டான் இதுவாது படிக்கலாம் நினைச்சிட்டு ஏமாந்துட்டான். மொத்தமா இவங்கிட்ட ஏமாந்தான், அவங்ககிட்ட ஏமாந்துட்டான். அதனாலதான் வெள்ள இங்கிலீஷ் படிச்சா உலக நாட்டுக்கு இங்கிலீஷ் படிச்சா அறிவு வரும்னு சொல்ல, இங்கிலீஷ் படிச்சா வேலை நாட்டுக்கு போய் அடிமையா இருக்கலன்னு தான் சொல்றான்.
ம். ம். ம், ம், ம்.
இங்கிலீஷ் படிச்சா அறிவு வரும்னு எந்த எந்த அரசியல்வாதி பேசுறது இல்ல. இங்கிலீஷ் படிச்சா அமெரிக்கால போய் அடிமையா இருக்கலன்னு தான் சொல்றான்.
ம். அந்த வேல கிடைக்கும், வேல கிடைக்குன்ற கான்செப்ட்ட அப்ப இருந்தே அவங்க புகுத்திருக்காய்ங்க. படிச்சா வேல கிடைக்கும்னு சொன்னீங்கல்ல இப்போ. அதே கான்செப்ட் இப்பவும் அப்படியே ஃபாலோ பண்றாங்க.
ஆஹ் ஆஹ் அதனால இன்னைக்கு எம்டெக் பிடெக் படிக்கல பிச்சை எடுக்கிறாங்க. இந்தியால இருந்து யாரும் பிடெக் படிச்சுட்டு போனாலும் அமெரிக்கால ஏத்துக்கிறது இல்ல. இந்தியால இருந்து எம்டெக் படிச்சுட்டு ஏன்னா லண்டன்ல ஏத்துக்க மாட்டாங்க, அங்க ஏத்துக்கவே மாட்டாங்க.
ம், ம்.
அங்க காலேஜ்ல படிக்கணும்ட்டா என்னது?
ம்.
அல்லது நீ வந்து டிகிரி வாங்கிட்டா கூட அது டிப்ளமோ மாதிரி கன்சிடர் பண்றது இல்ல, அது கீழே தான் கன்சிடர் பண்றான். பண்ணிட்டு நீங்க அங்க ப்ராஜெக்ட் ஒன்று செஞ்சு காட்டணும்.
ம், ம்.
அப்ப அதுல அஞ்சு, அதுல மூணு அதுல 3 வருஷம் 4 வருஷம் போச்சு.
ஆ கரெக்ட்.
அதுல 3 வருஷம் நீ படிச்சதெல்லாம் போச்சு. மறுபடியும் 4 வருஷம் அங்க ப்ராஜெக்ட் பண்ணி காட்டணும்.
போச்சு. ஆ. அங்க ப்ராஜெக்ட் பண்ணா தான் அக்செப்ட் பண்ணிக்கிருவாங்க. ம்.
இங்க பிராக்டிக்கலே கிடையாது இங்க இந்தியா.
ம்.
அப்ப போச்சுங்களா?
ம். ம்.
நான் அதனாலதான் இங்க இன்ஜினியர் காலேஜ் பெருகிட்டே இருக்கு, யாரும் மதிக்கிறது இல்லை. எக்கச்சக்கமான கோடிக்கணக்கான இன்ஜினியர் இருக்கிறான், ஒன்றும் தெரியாது யாருக்கும். டிராயிங்கே போட தெரியாது.
ம்.
என்னது?
ம், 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 ம்.
எல்லாம் டிராயிங்கே போட மாட்டாங்க. எல்லாம் சிடி எல்லாம் டிராயிங்கே போட தெரியாதுங்க. எந்த இன்ஜினியர் டிராயிங் போடுறாங்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன வேலையும் கிடையாது. சரி சரி, அது இருந்துட்டு போட்டோம்.
ம்.
ஆனா இது வேலை வாய்ப்பு உருவாக்கும்.
ஆ. ம், ம், ம்.
இந்த இப்ப 2 கோடி ரூபா இன்னைக்கு 1 கோடி 2 கோடி இல்லாம எம்பிபிஎஸ் படிக்க முடியாது. இந்தியாவில் வந்து 1 கோடி 2 கோடி செலவாகும். மற்ற நாடுகள்லாம் போனால் 1 கோடி செலவாகும், 50 லட்சம் 60 லட்சம் ஆகுது. ஆனால் இது நீ படிச்சிட்டீங்கன்னா அந்த 1 கோடி கொடுத்து நீ எம்பிபிஎஸ் ஆனாலுமே நோயை குணமாக்க முடியாது.
ஆமா. ம், ம்.
உங்க பையனே எம்பிபிஎஸ் படிச்சான்னு வச்சுக்கங்க, உங்க நோயை எப்படி குணமாக்குவாரு?
ம். ம், ம்.
நீங்க ஒரு கோடி போட்டு உங்க பையனை படிக்க வைப்பீங்க. ஆனா அவன் எதை நோயை குணமாக்க மாட்டான். நோய் குணமா பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் எம்பிபிஎஸ் படிக்கிறானே தவிர ஆரோக்கியத்தை தர முடியாது. என்னது?
ம், ம், ம்.
அப்ப எவ்வளவு ஒரு மடத்தை இந்த நீட்டு தேர்வு, இந்த எம்பிபிஎஸ் எவ்வளவு மடத்தன்னு பாருங்க. அறுவை சிகிச்சை பண்ணலாம். என்னது?
ம், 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 ம்.
ஆபரேஷன் பண்ணலாம். ஆபரேஷன் பண்றதுனால ஆபரேஷன் பண்றதுனால சக்கரை நோய் தீருமா?
அதெல்லாம் தீராது.
ஏன்னா உள் பிரச்சனை. சக்கரை நோய் உடம்பு இல்லாமலே இருக்குது. என்ன தனி சக்கரை நோய் வந்து உடம்புக்கு தான் இருக்குது.
ஆமா. ம், ம்.
ஒரு விரலை மட்டும் இருந்தா வெட்டி எடுத்துருவான். ஒரு விரலை மட்டும்தான் சக்கரை நோய்னு வெட்டி எடுப்பல. ஒட்டுக்குடல் அழுகி போச்சுன்னா அதை மட்டும் வெட்டி எடுத்துருவான்.
ம், ம், ம்,
அன்னைக்கு ஒரு 6 மாசத்துக்கு தப்பிச்சுக்குவான். அதே மாதிரி உணவு பாதையில் ஏதாவது சிறுகுடல் பெருங்குடல் கட்டி வந்து அதை மட்டும் வெட்டி எடுப்பான்.
ம். ம்.
அப்படி வெட்டி வெட்டி எடுப்பானே தவிர ஆரோக்கியத்தை தர முடியாது.
ம், ம், ம்.
இன்னைக்கு உலகத்திலே அப்ப இது மரணத்தை இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல இருக்கிற டிஎன்ஏ வந்து உள்ள டிஎன்ஏ கெட்டு போயிடும். இதுல அப்படியே தின்னு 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 டிஎன்ஏவே தன்னை ஹெரிட்டேஜ் பாரம்பரிய குணத்தவே இழந்துரும்.
ம், ம், ம்.
அது மட்டும் இல்லை, இம்யூனிட்டி சொத்து. அது ஒரு மனிதனுக்கு வந்து இம்யூனிட்டி எந்த மருந்தாலும் கொடுக்க முடியாது. உணவினால இம்யூனிட்டி கொடுக்க முடியாது. நல்ல பழக்க வழக்கத்தில் தான் இம்யூனிட்டி கொடுக்க முடியும். நல்ல பழக்க வழக்கத்தில் மட்டும்தான் இம்யூனிட்டி, அதாவது எதிர்ப்பாற்றலை கொடுக்க முடியும்.
ம், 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 ம்.
எதிர்ப்பாற்றல் என்பது எந்த மருந்து மாத்திராலும் கொடுக்கவே முடியாது.
ம்.
கரெக்டா?
நல்ல பழக்கவழக்கத்தெல்லாம் குடுக்க முடியும். ஆ.
அப்படித்தான் மருத்துவ அறிக்கைகள் அப்படித்தான் வருது. இம்யூனிட்டி கேட்டா ஏன் இப்போ உடம்பு சரியில்லை, இம்யூனிட்டி இல்லை, செத்து போயிட்டாரு.
ம்.
ஏன் சக்கரை நோய் வந்துச்சு, இம்யூனிட்டி இல்லை, போயிட்டார்.
ம்.
இம்யூனிட்டிக்குன்னு தனி மருந்து கிடையாது.
ம்.
கேட்டால் ஆன்டிபாடி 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 கொடுத்தோம்னா அவ்வளோதான், அவன் கொடுக்கக்கூடாதுன்னு தான் சொல்றான். ஐரோப்பா நாடுகளில், அமெரிக்கா நாடுகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மருத்துவர்களை போய் சந்திக்கவே முடியாது.
ம். ம். ம்.
ஒரு மருத்துவத்தை அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு ஒரு வருஷம் ஆகும்.
ம். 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 ம்.
நீங்கள் நம்ம நாட்டில் பொறிகள்ல கடை மாதிரி, வெத்தலை பொட்டி கடை மாதிரி இங்கே ஆஸ்பத்திரி, நம்ம நாட்டை வந்து பொட்டி கடை இருக்கிற மாதிரி இங்கே ஆஸ்பத்திரி இருந்துகிட்டே இருக்கும்.
ம். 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 ம்.
திருடுவதற்காகவே, பணம் திருடுவதற்காகவே இங்கே மருத்துவமனையே.
ம். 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 ம்.
அதனால அதில் முடியாது. அது ஏன்னா பரிணாம அறிவியல் அவங்களுக்கு தெரியாது, என்ன பண்றது? அதனால இந்த போகணும், பண்ணுங்க, அப்புறம் மறுபடியும் உங்க கருத்தை பேசுங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
சரிங்களா?
சரிங்க சாமி.
நன்றி நன்றி.
இப்போ நானு நன்றி சாமி.
ஆ
இந்த ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் டவுட் கேட்டுக்கிறேன்.
ஆ
இப்போ காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இப்ப நானு தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறேன். அப்புறம் வந்து இடையில ஏதாவது கொஞ்சம் வெளியில டிராவல் பண்ணி போறேன்ல சாமி ஏதாவது.
ம்
அந்த டைம்ல ஏதாவது பேரிச்சம்பழம், வேர்க்கடலை ஏதோ அந்த மாரி சாப்பிட்டுக்கலாமா?
ஆ
வறுத்த வேர்க்கடலை சாப்பிட்டு
ஆ எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். நீங்க பேரிச்சம்பழம் உருண்டை பேரிச்சம்பழத்தையும் வேர்க்கல்ல, பேரிச்சம்பழம் வேர்க்கல்ல நாட்டு சர்க்கரை மூணையும் போய் அடிச்சு எடுத்து உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். சின்ன சின்ன உருண்டை, சின்ன சின்ன உருண்டை வச்சுட்டீங்கன்னா அதுவே போதும்.
சரிங்க சாமி. ஆ. சரிங்க சாமி.
அதை வச்சுட்டு நீங்க வந்து பசியை கட்டுப்படுத்திக்கலாம். நீங்க ரெண்டு உருண்டை பார்த்துட்டு ரெண்டு உருண்டை சாப்பிட்டுட்டீங்கன்னா ஒரு 5 மணி நேரம் நீர் அருந்திட்டே போயிடலாம்.
ஓ! சரிங்க சாமி, சரிங்க சாமி.
மறுபடியும் 5 மணி நேரம் கழிச்சு ரெண்டு உருண்டை சாப்பிடலாம். அப்படியே சாப்பிட்டு கொண்டு போகணும். அப்புறம் வீட்டுக்கு வந்து சரி பண்ணிக்கலாம்.
ஆ சரிங்க சாமி, சரிங்க சாமி. ஆ சாயந்தரம் வந்து 6 மணி போல வந்துட்டு வேக வச்ச காய்கறி, இந்த நாட்டு காய் வந்து அவிச்சு சாப்பிட்டுக்கிறேன் சாமி. ம். நைட் சாப்பிட்டுக்கிறேன்.
அவிச்சு சாப்பிட்டீங்கன்னா சரி, சுத்தமாயிரும். சரியா?
சுத்தமாயிரும். ஆ.
ஆ நன்றி நன்றி நன்றி.
சரிங்க சாமி. நன்றி சாமி. நன்றி சாமி.
வணக்கம் வணக்கம்.
நன்றி. ம்.